அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி பாயாசம் எப்படி செய்வது என்று பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை வந்து குக்கர் செட்டில் வடிகட்டிக்கலாம். இது கீழே வீத்த ஊற்ற வேண்டியில. இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த அளவு கொர கொரண்டு அரைச்சிட்டு வந்துருக்கிறேன். இப்போ வந்து மிக்சி குக்கரில் சேர்த்துக்கலாம். கவுனி அரிசி ஊற வைக்கும் போது இந்த பச்சை பயிரையும் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிறு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா கலந்து அடுப்பில் வச்சு நல்லா சிம்பில் அடுப்பை சிம்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த அடுப்பில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் அரை கப்பு எடுத்துருக்கிறேன். அஞ்சு ஏலக்காய் போட்டு பால் புழிஞ்சி எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசியும் பச்சை பயிரையும் நல்லா நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும்.
வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைச்சி வச்சுருக்குறோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். கடைசியில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு கரண்டி நெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி போட்டு நல்லா வறுத்து இப்போ திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கவுனி அரிசி பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இது உடல் வெயிட்டெல்லாம் குறைக்கும், உடல் வ பருமன்லாம் நல்லா சரி செய்யக்கூடியது, கேன்சருக்கெலாம் நல்லது, சுகர் பேஷண்ட்டு, பிபி சுகர் எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் பண்ணும். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.